Hello, how are you, எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்போம். தமிழில் எப்படி இருக்கீங்க, நலமாக இருக்கீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம். ஆங்கிலத்தில் சொல்லும்போது how are you, how is your health, how do you do, இப்படி எல்லாம் பல விதமாக சொல்லுவாங்க. நாம் எப்படி இருக்கிறோம் அதை எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது? கேட்டால் பதில் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், என்ன மீனிங் அப்படிங்கிறது தான் இந்த பதிவே. நல்லா இருக்கிறேன் அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்த என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். பசிக்கணும், நல்லா தூங்கணும், வீட்டிலே இல்லாமல் அப்படி ஒரு நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி இதெல்லாம் செஞ்சோம்னா நான் நல்லா இருக்கிறோம்னு அர்த்தம். இது எதுவுமே இல்லை, தூக்கம் வரலை, பசிக்க மாட்டேங்குது, மலம் கழிக்க சிரமமாக இருக்குது, யூரின் போக மாட்டேங்குது, வயிற்றுல வலி, கால் வலி, இடுப்பு வலி, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்க நல்லா இல்லை, நிச்சயமாக அவங்க நல்லா இல்லை. ஸோ நல்லா இருக்கிறேங்கிறதுக்கான அடையாளம் நல்ல பசி, நல்ல தூக்கம், அது ரெண்டும் இருந்ததுன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதா அர்த்தம். இது என் பார்வையில். அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதை மேற்கொண்டு இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி நடக்கிறது, அதுக்கப்புறம் நடைப்பயிற்சி, இது ரெண்டுமே நம்ம காலையிலையும் மாலையிலையும் நேரம் கிடைக்கும்போது இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இந்த உடல் நலம் நன்றாக இருக்கும். நல்ல தூக்கம் வரும், பசி வரும். வேறு என்ன வேணும்? நல்லா இருக்கிறதுக்கு அடையாளம் இதுதான். இது தெரிஞ்சுக்கிட்டால் போகிறோம். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. இந்த நான் சொல்லக்கூடிய அடையாளங்கள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம். நான் மிக எளிமையாக ஈஸியாக புரிகிற அளவுக்கு சொல்லிட்டேன். இது என்னுடைய பார்வையில், அதாவது நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை உங்களுக்கு பகிர்கிறேன். எனவே நீங்கள் நல்லா இருக்கிறேன் என்று சொன்னால் நான் சொன்னபடி இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா மேம்போக்கா நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. உண்மையாக நல்லா இருக்குங்கிறதுக்கு அடையாளம் வேறு, நான் சொன்னது தான். ஸோ இந்த தகவல் பாருங்கள், சரின்னு நான் சொன்னதெல்லாம் சரியான்னு யோசனை பண்ணுங்கள். நல்லது அப்படின்னு நினச்சா பலருக்கு சொல்லுங்கள், நல்லா இருக்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படிங்கிறது.
இன்னொரு முக்கியமான விஷயம், உடலோட எடை, வெயிட், அது கூடவும் கூடாது குறையவும் கூடாது. உடலோட எடை கூடவும் கூடாது குறையவும் கூடாது. அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இது நான் சொல்கிறத எல்லாமே ஃபாலோ பண்ணால் உங்கள் எடை கூடாது. அப்படி மாறிச்சு, மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஏதோ அது நோய்க்கான அறிகுறி. உடனே என்னங்கிறத அதை கவனிக்கணும். பலவிதமான காரணங்கள் இருக்குது, அது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மருத்துவருடைய ஆலோசனையின்படி செய்வது சிறந்தது என்று நான் கருதுகிறேன்.